அண்ணன் ஒளி வாங்கின்னு அறிவிக்கிறதுக்கு முன்னாடி தம்பி ஒருத்தர் பின்னாடி நின்று அவருடைய ஒளி வாங்கி தட்டி விட்டாப்புல.
உங்களுக்கானவர்கள், உங்களிடமிருந்தே உங்களுக்காக வந்தவர்கள்.
யார் யாது? யார் அது? Who is the black sheep? Torture பண்ற ராஸ்கல். விட்டா கிறுக்கு நாக்கிரி வாங்கி போட்டு. யார் அது?
எங்க மச்சான் தலைவா.
ஆமா, அவன் எதுக்கு இங்க வந்தான்?
பிரஸ் மீட்டிங் பார்க்கணும்னா அதான் கூட்டு வந்தேன்.
ஏன்டா பீச்ல மீட்டிங் நடக்கிறப்ப ஒரு நாயை காணோம், இந்த மீட்டிங் ஆள் கூட்டி வந்திருக்கியா? அதான்டா பன்னி மேய்க்கிறவன பூரா பக்கத்துல வச்ச பத்தியா, என் புத்திய சப்பல்ஸ்ல அடிக்கிறான்.
அதனால
நான் கேட்கிற ஒரு விவஸ்தை இல்லை உங்களுக்குலாம்.
இவ்வளவு இடையூறுகளையும் தாங்கி கொண்டு நாங்கள் களத்தில் நிற்பது என் மக்களுக்காக, என்னுடைய நாங்கள் பெரிதும் பேரன்பு கொண்டு நேசிக்கிற என் சொந்தங்களுக்காக என்பதை நீங்கள் அறிவீர்கள்.
நீ பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் ஒரு அடி நகர.
அவர் அண்ணனை கொடுத்த சின்னம் என்ன அப்படின்னா, அப்படியே கொஞ்சம் குனிஞ்சு கீழே பாருங்களேன்.
யோ, நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு, உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா.
இதுதான் அண்ணனுக்கு கொடுத்துருக்கிறது. ஆமா,
சங்கீத மேகம்
அது இல்ல. இப்போ வைங்க. ஏ ரத்த கொதிப்பே, ரத்த கொதிப்பே,
மாமியாருக்கு கள்ள ஒடிப்பு,
ஏ ரத்த கொதிப்பே, ரத்த கொதிப்பே,
மாமியாருக்கு கள்ள ஒடிப்பு.
அது சரி, நான் தான் உங்கள்கிட்ட மாட்டிக்கிட்டேன்ல. நல்லா என்னை யூஸ் பண்ணிக்கங்க. Use me.
ஒளி வாங்கி எப்படி அண்ணன் மேடையில நின்னு தன்னுடைய சின்ன இதுதானே எப்படி சத்தம் போட்டு பறைசாற்றுவார் தான் எனக்கு.
ஏன் இதுல என்ன இருக்கு?
இப்ப நீங்க சொல்லுங்களேன், ஒரு ஃப்ளோவில் அப்படியே ஒளி அந்த இது சொல்லுங்க.
உள்வாங்கி
அப்படி சொல்லுங்க.
உள்வாங்கி.
ஏன்டா அப்படி?
உள்வாங்கி உள்வாங்கி.
அதுதான்ப்பா, அதுதான் பிரச்சனையா இருக்கு.
என்ன என்ன பிரச்சனை?
ரைமிங்ல சொல்லவே முடியாது.
உள்வாங்கி.
அதுதான்.
செய்யுங்கடா, செய்யுங்க.
அது மட்டும் இல்ல, அது மட்டும் வாங்கி இல்ல, திரள் நிதி வாங்கி, காரு வாங்கி, வீடு வாங்கி, என் உசுரை போட்டு வாங்கி.
எங்கள் உறவுகள் எங்களை கைவிட்டு விடாமல் ஆதரிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை.
ஐயோ கரையிறான் ஐயா, கரையிறான் ஐயா.
அட பாவிகளா, ஆறு மணிக்கு மேல அவன் அவதாரம் என்னன்னு தெரியாம
கிக்கெட்டும் ரம்மு கூட பாட்டிலில் தான் இருக்கு.
பாட்டிலும் கால் முளைச்சி பாவை போல் வந்ததென்ன? உதயம் ஏறுதடா புத்தியும் மாறுதடா தள்ளா.
நான் யாருன்னு தெரியுமா? கேடு கட்ட ரவுடி பையன்.
Wait a minute.
பின்ன கேடு கட்ட.
இதிலே நீங்களே கவனிக்கலாம், கூட்டணி வைத்தால் நான் கேட்ட சின்னம் வந்திருக்கோம்.
ஆஹா,
வைத்தவர்களுக்கெல்லாம் வந்திருக்கு. உடனே சைக்கிள் சின்ன வருது, உடனே குக்கர் சின்ன வருது. ஃபஸ்ட்டு கம் ஃபஸ்ட்டு சர்வ் என்று பேசியவருக்கு எப்படி ஃபஸ்ட்டு குக்கர் சின்னம் வந்துடுச்சு? கூட்டணி வச்சா வரும்.
டேய் டேய் டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும்.
பணம் வசூலிக்கிறதுலே தான் குறியா இருக்கு. சின்னத்தை கூட பாதுகாக்க முடியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மே மாசம் தேர்தல் ரிசல்ட் வருது. அப்பவே தெரியும் சின்னம் நமக்கு போராடினா தான் கிடைக்கும் அப்படின்னு. ஆறு புள்ளி ஐம்பத்தி ஏழு பெர்சன்டேஜ் தான் நம்ம வாக்கு வாங்கியிருக்கோம். அதை வந்து அசால்ட்டா விட்டுட்டு பிஜேபி பிடிக்கும் முப்பது லட்சம் இளைஞர்களை ஏமாத்துறாரு. நம்மளை வந்து பிஜேபி முடக்க பாக்குது, பிஜேபி நம்மளை அடக்க பாக்குது, திராவிட கட்சிகள் நம்மளை அடக்க பாக்குது, நம்ம சின்னத்தை பறிச்சுக்கிட்டான், சின்னத்தை பறிச்சு சின்னத்தை பறிக்கவே இல்லை.
யார் இவரு? ஏன் இவ்வளவு கோவமா இருக்காரு?
விட்டுப்புட்டு நான் அந்த நிதி வசூலிச்சேன், மக்கள் வெள்ளத்துல இருந்தேன். மக்கள் வெள்ளத்துல இருக்கிறதுக்கும் ஒரு சிஸ்டத்தை பாக்குறதுக்கும், மக்கள் வெள்ளத்துல இருக்கும் போது தானே உன்னால திரள் நிதி கேட்க முடிஞ்சது. சின்னத்தை பிஜேபி பறிச்சுக்கிச்சுன்னு சொல்ற காரணம் என்ன தெரியுமா? உள்கட்டமைப்பே இல்ல, உள்கட்டமைப்பை கட்டமைக்க விடுறது இல்லை. என்னைக்கு தேமுதிமுகவுல இருந்து அஞ்சு பேர் போய் ஏடிஎம்கேல சேர்ந்தாங்களோ அன்னையில இருந்து நம்ம கட்சியில இருந்து நம்ம ஒரு எம்எல்ஏ ஆக்குனா அவன் கண்டிப்பா போயிடுவான் அப்படிங்கிற பயம், அப்படிங்கிற ஒரே பயத்தினால அவர் தொடர்ச்சியா யாரையுமே ஆக்கக்கூடாதுன்னு முயற்சி பண்றார்.
கரெக்டா கட்டுவிட்டா.
நான் வைக்க மறுத்துட்டேன். ஏன்னா நான் வைக்க மாட்டேன், வைக்க மாட்டேன். இந்த நாட்டில் நல்ல அரசியலை உருவாக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
என்ன மாதிரியே நம்ம நாடு நொண்டியா இருக்கு, எந்திரிச்சு நடக்கவே தலைவா.
கனவா? கனவுல பாட்டா?
எந்த சமரசமும் என் வாழ்நாளில் செய்ய மாட்டேன். காரணம், நான் பிரபாகரனின் பிள்ளை, மகன் என்பதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும்.
அதானே பார்த்தேன், அங்கங்க சுத்தி நீங்க வருவேன்னு எனக்கு நல்லா தெரியுமே.
எந்த எவ்வளவு பேர் பேசியிருப்பாங்க என் என் தலைவன்ட்ட, சீனா, ரஷ்யா, அமெரிக்கா. அவரும் செய்யலை, நானும் செய்ய மாட்டேன்.
தள்ளுறா தள்ளுறா முதல்ல.
எனக்கு ஒரே ஒரு தன்னலம் தான், அது என் இனத்தின் நலன், என் மண்ணின் மக்களின் நலன், அவ்வளோதான்.
பயங்கரமான மனித நேயமாடா உங்களுக்கு.
அதில் இந்த சின்னத்தில் நாங்கள் போட்டிடுறோம். அதுக்காக ஒன்றும் இந்த நம்ம விவசாயி சின்னம் இல்லைன்னா, அது சின்னத்தில் தான் விவசாயியா என்ன seeman? அவன் உண்மையிலே விவசாயி தான்.
சின்ன விவசாயியாக இருந்து இல்லை, உலகத்தின் அன்னமே விவசாயி தான். அதனால் நாங்கள் நம்பிக்கையோடு களத்திலே பயணிக்கிறோம். இன்னும் கொஞ்சம் தாமதமாயிடுச்சு. சின்ன முதல்ல இருந்தால் நேரம் நான் பாதி ஊர் சுற்றி இருப்பேன். என்னால் போய் பயணிக்க முடியல. நாளையிலேருந்து தான் நாங்கள் தொடங்க வேண்டியது இருக்குது பரப்புரையை.
ஏ புள்ள பூச்சி, வெட்டருவா welcome எல்லாத்தையும் ரெடி பண்ணு. ஆளுகளை பூரா ஆயுதங்களை வர சொல்லு.
அது ரொம்ப எதிர்பார்த்து கடைசி நொடி வரை என்ன இன்னைக்கு கட்டுத்தொகை போடுறதுக்கான கடைசி நாள் வேட்புமனு தாக்கல் செய்கிறதுக்கு. அதனால் சின்ன என்னென்னு தெரியாமல் போட முடியாது. எங்களை சுயேட்சையாக நிறுத்தி நாற்பது தொகுதிக்கு நாற்பது சின்னம் கொடுக்கணுங்கிறது தான் அவங்களுடைய நோக்கம். என்னை எப்படியாவது வீழ்த்திடணும், என்னை பின்னுக்கு தள்ளிடணும்னு நினைக்கிறாங்க.
ஆமா, ஏண்டா நாய உன்னை சாவடிக்கிறதுக்கு சேவிங் பண்ணி போட்ட பாதி பிளேடு பத்தாது.
எப்படா ஒரு சின்ன பையன் தனி மனிதனா நின்று ஏழு விழுக்காடை தொட்டான் அப்படிங்கிறதா இவங்க எல்லாருக்கும் வியப்பு.
மேரா திலுமே.
ஏய் தாடி, என்ன என்ன கபி?
கபி? மேரா தில்.
வேண்டாம், கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத, இது நிலைக்காது.
ஏழு விழுக்காடுலேயே பயந்துட்டீன்னா இந்த தேர்தலை நான் என்ன செய்வேன்னு யாருக்கு தெரியும்?
எப்படி சார் நீங்க வாங்க, ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிச்சு அடிக்கல மாட்டேன், வாங்க.
என் மக்கள் என் கூட இருப்பாங்க. ஏன்னா நான் மக்கள் கூட இருக்கேன், மக்களை நம்பி இருக்கேன். பார்ப்போம், ஜூன் நாலாம் தேதி பார்ப்போம்.
நீ ஒரு தொகுதி ஜெயிச்சு விடு, நீ ஒரு தொகுதி ஜெயிச்சு இந்த இந்தி நான் இந்த இந்தியா பிரச்சனை, நான் இந்த இந்தியா விட்டே போயிடுறேன்.
இதுவே நாம் தமிழர் கட்சியின் சின்னம், ஒலி வாங்கி மைக், ஆங்கிலத்தில் மைக். இது ஆகப்பெரும் புரட்சியாளர்கள் தங்கள் முழக்கத்தை முன்வைத்த இந்த கருவி.
வேற மாதிரி இருக்கேடா, ரீவைண்ட் பண்ணு. ஆடா பாவிங்களா.
எங்களுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்திய ஒன்றிய நாடாளுமன்ற தேர்தலுக்கான வரைவு. இதில் அடிப்படை அமைப்பு, அரசியல் மாற்றம், இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்கிற முழக்கத்தை முன்வைத்து இந்த வரைவை நாங்கள் வெளியிடுறோம். படிக்கும்போது உங்களுக்கு இதெல்லாம் சாத்தியமா என்று படலாம்.
இதெல்லாம் சாத்தியமா? அதெல்லாம் கேட்கப்படாது. தேவையா தேவையில்லையான்னு தான் நீங்க கேட்கணும். சாத்தியம்னா வியாக்கியானம் பேசிட்டு கூடாது.
சாத்தியமா தேவையா என்று உணர்ந்தீர்கள் என்றால் இது சரியான வரைவு என்று உங்களுக்கு தோணும்.
செருப்பு, இதுக்கு வாக்கு செலுத்துவது ஒவ்வொருவரின் பொறுப்பு.
சரியான பைத்தியம்னே.
டேய், இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
அப்பா அப்பா
ஏய் என்னப்பா?
அப்பா கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்கப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்ப போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.